ஒரு நிமிட ஆங்கிலம், பிரெஞ்சு, தமிழ். தமிழும் படிக்கலாம், ஆங்கிலமும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். Let's learn Tamil, let's learn English, let's learn French. So elle means she, அவள். A means is. Elle est, elle est. Always, toujours, toujours, toujours. En, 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 train. நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் ட்ரெயின் சொல்லுவோம் இல்லையா? அதை சொல்லக்கூடாது. ட்ரெயின்னா ரயில் இல்லையா? ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் train, en train de râler. So râler, ரலேன்றது புலம்புதல், புலம்பிக்கிட்டே இருக்கும், புலம்புதல். மோர்னிங். ஓகே, இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் மோன். யாரெல்லாம் இங்கிலீஷ் படிக்கிறீங்களோ அவங்க இங்கிலீஷ் படிச்சுக்கோங்க. யாரெல்லாம் ஃப்ரெஞ்சு படிக்கிறீங்களோ அவங்க இந்த ஃப்ரெஞ்சை படிச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்சும் இங்கிலீஷும் படிக்க முடிஞ்சதுன்னா ரெண்டுத்தையும் படிச்சுக்கோங்க. யாரெல்லாம் தமிழ் படிக்கிறீங்களோ, whoever is learning Tamil, you can learn Tamil. So புலம்புதல், P-U, பு, லம், ல, எ, ல, M, M. This one is bu, புலம்பு. So just புலம்பு, you can say just புலம்பு. You don't even need to say புலம்புதல் because it might be very difficult for you to learn Tamil. So புலம்பு means moan, M-O-A-N, moan. In French, râler, râler. Moan, râler, புலம்பு. Moan, râler.